siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ரோகிணி பார்வதி வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுததால பார்வதி விஜயா கிட்ட ரோஹிணிக்காக பேசுகிறாங்க. என்னதான் இருந்தாலும் ரோஹிணி தெரியாமல் ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டா, இதை மன்னிச்சு நீ மறுபடியும் ரோஹிணி கிட்ட நல்லபடியாக பேசக்கூடாதா விஜயான்னு கேட்க, பார்வதி ஏன் வீட்டு விஷயத்தில் நீ தலையிடாத, ஏற்கனவே என்னை பற்றின உண்மையை நீ முத்துக்கிட்ட சொல்ல போய் நான் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நின்னேன். அதே மாதிரி இந்த ரோஹிணி என்ன என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துனதுனால முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லார் முன்னாடியும் நான் தான் தலை குனிஞ்சு நின்னேன். இப்போ வரைக்கும் ரோஹிணியோட அப்பா உண்மையாகவே மலேசியாவில் இருக்காரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் வேற இருக்குது. அந்த ரோஹிணிக்கு நான் செய்கிறது தான் சரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி மட்டும் அவங்க அப்பாவுக்கு இருக்கிற சொத்தெல்லாம் மனோஜ் பேரில் மாற்றலைன்னா அப்புறம் இந்த ரோஹிணிக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி ரோஹிணி மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் கூட குறையாம இங்கே விஜயா பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. அதனால் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க செஞ்சு வச்சுருந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே கஸ்டமர்கிட்ட காமிச்சு இந்த ஆர்டரை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ற சந்தோஷத்தில் அங்கே போயிருக்காங்க மீனா. அந்த சமயம் அங்கே வந்த சிந்தாமணியும் அவங்களோட ஆளுங்களும் மீனாவை பார்த்துட்டு ஒரு பக்கம் கோவம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மீனாவை ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் என்னது, இதெல்லாம் ஒரு டிசைனுன்னு மேடையில் இந்த டிசைனை தான் நீ செஞ்சு கொடுக்க போறியா? உனக்கு சரியான திறமையும் இல்லை, இந்த பிஸ்னஸை பற்றின தெளிவும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன்னால் கண்டிப்பாக இந்த டெக்கரேஷன் ஆர்டர் பிஸ்னஸை எடுத்து செய்யவே முடியாதுமா மீனா. நீ அங்கே பேசாமல் பூ கொடுக்குற வேலையை மட்டும் பாரு. இப்படி டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் 25 வருஷத்துக்கு மேலே இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்த நீ அது எல்லாத்தையுமே நீ வாங்கிட்டு போயிடலான்னு பார்க்குறியா அப்படின்னு ரொம்பவே கோவமாக சிந்தாமணி பேசும்போது அவங்க கூட வந்த ஆளுங்களும் மீனா கொண்டு வந்த அந்த டிசைனை கஸ்டமர் கிட்ட காமிக்கிறதுக்கு முன்னாடியே அது எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செஞ்சு ஓரமாக எடுத்து வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவை ரொம்பவே ஏளனமாக பேசி அவமானப்படுத்தி சிரிக்கிறாங்க. இதை பார்த்த மீனாவால் தாங்கிக்க முடியல. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு எதுவும் செய்ய தெரியாது தான், எனக்கு பெருசாக எந்த திறமையும் இல்லை, ஆனால் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் எல்லாத்தையும் செய்ய முடியும். இந்த சின்ன சின்ன டிசைனை வச்சியே நான் எவ்வளோ பெரிய ஆர்டரெல்லாம் வாங்க போகிறேன்னு நீங்களும் பார்க்க தானே போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷமாக இந்த வேலையை செஞ்சிட்ருக்க நீங்கள் இப்போ புதுசாக வந்த என்னை பார்த்து பயந்து போய் தானே இப்படி அவமானப்படுத்தணும், ஏளனமாக பேசி இந்த ஆர்டரை கிடைக்க விடாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்க. நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கணும்னு உங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாதா? இத்தனை வருஷம் என்ன பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்டீங்க நீங்கள். உங்களை விட அதிகமாக இந்த பிஸ்னஸில் நான் முன்னேறி காட்ட தான் போகிறேன். அதுவும் இப்போ நீங்கள் சொன்ன இந்த ஒரு சின்ன சின்ன டிசைனை வச்சு நான் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிகமாக உயர தான் போகிறேன். அப்போ தெரியும் உங்களுக்கு நான் யாருன்னுட்டு அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்த டிசைன் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அங்கேருந்து மீனாவும் சிந்தாமணியவும் சிந்தாமணியோட ஆளுங்களையும் வெளுத்து வாங்கிட்டு ரொம்பவே கோவமாக கிளம்பிடுறாங்க.
மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. கிடைக்கிறதா இருந்த எல்லா ஆர்டரையும் இப்படி ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்ருக்காங்க இந்த சிந்தாமணி. அப்படி இருக்கும்போது என்னால் இந்த தொழிலை இந்த வேலையை எப்படி எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க மீனா. அங்கே வந்த முத்துவும் மீனாக்கு ஆறுதல் சொல்கிறாரு. மீனா, இதெல்லாம் பார்த்து பயந்தா நம்ம வேலையில் சாதிக்க முடியாது. எல்லாரும் இப்படி எலும்பி வரதான் செய்வாங்க. எல்லாத்தையுமே நம்ம சமாளித்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். உன்னை நம்பி உன் திறமை மேலே நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக உனக்கும் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கிடைக்க தான் போகுது. அதை வச்சு நீ சந்தோஷப்பட தான் போகிற. உன் திறமை என்னன்னு அந்த சிந்தாமணியும் சீக்கிரமாகவே தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க. மறுபடியும் இந்த சிந்தாமணி உன் வழியில் வந்தாங்கன்னா உனக்காக நான் வந்து நிற்பேன் மீனா, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி மீனாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு முத்து. ஏற்கனவே ரோஹிணியை பற்றின உண்மையை மீனா இங்கே முத்துக்கிட்ட சொன்னதால் ரோஹிணி நிறைய பொய் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரோஹிணி உண்மையாகவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் அந்த சிட்டிக்கிட்ட எதுக்கு கடன் வாங்கணும்? எனக்கு என்னவோ இந்த ரோஹிணி சிட்டிக்கிட்ட கடன் வாங்க மட்டும் போன மாதிரி தெரியல. கண்டிப்பாக சிட்டியும் ரோஹிணியும் சேர்ந்து நிறைய தேவையில்லாத வேலையை செஞ்சுருப்பாங்க போல. அது எல்லாமே என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் ரொம்ப குழப்பமாகவே இருக்கே அப்படின்னு நினச்ச முத்துவும் அங்கே சவாரிக்காக கிளம்பி போக சவாரியெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க கார் செட்டுக்கு போகிறாரு முத்து. முத்து ரொம்பவே யோசனை பண்ணி சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு செல்வம் வந்து கேட்குறாரு. ஆமாம் முத்து, என்னாச்சு, ரொம்ப சோகமாக இருக்க, இப்போ சவாரியெல்லாம் வருதுல அப்படின்னு சொல்ல, இந்த சவாரி மூலமாக தான் என் அப்பாவோட பணம் 27 லட்ச ரூபாயை இந்த மனோஜ் வாங்கிட்டான்ற உண்மையே எனக்கு தெரிய வந்தது. அதான் சொன்னேனேப்பா, ஜீவா மேடம்னு ஒருத்தவங்க வெளியூர்லேருந்து வருவாங்கன்னுட்டு, அவங்க மூலமாக எனக்கு எவ்வளோ உண்மை தெரிய வந்திருக்கு தெரியுமா? இந்த பார்லர் அம்மாவும் என் அண்ணன் மனோஜும் சேர்ந்து அந்த ஜீவா கிட்டேருந்து 27 லட்ச ரூபாய்க்கு 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க. வட்டியோட சேர்த்து பணத்தை வாங்கிட்டு என் அப்பா கிட்டேயும் அந்த பணத்தை தரல, இந்த உண்மையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே மறைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லர் அம்மா கொடுத்த ஐடியாவில் என் அண்ணன் இந்த உண்மையை என் அம்மா கிட்டேயே மறைச்சதால எங்கள் அம்மா ரொம்ப கோவத்தில் பார்லர் அம்மாவை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் பார்லர் அம்மா கிட்ட என் அம்மா பேசவே இல்லை, மனோஜையும் பேச விட மாட்டேங்கிறாங்க. வீட்டில் பெரிய பிரச்சனையாயிருச்சு. அதில் இருந்தே இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு இருந்த சந்தேகம் அதிகமாயிருச்சு செல்வம். அதை விட மீனா சொன்னது தான் என்னால் தாங்கிக்கவே முடியல, நம்பவும் முடியல. மீனாவோட தம்பி சத்யா அந்த சிட்டிக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தப்ப இந்த பார்லர் அம்மா சிட்டிக்கிட்ட போயிட்டு கடன் வாங்கியிருக்காங்க. 2-3 முறை சிட்டியை பார்க்க போயிருக்காங்களாம். ஆனால் எனக்கு என்னவோ பார்லர் அம்மா கடன் வாங்க மட்டும் போன மாதிரி தெரியல. சிட்டிக்கும் இந்த பார்லர் அம்மாக்கும் இடையில அப்படி என்ன ஒரு உண்மை மறைஞ்சிருக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எதுக்காக இந்த பார்லர் அம்மா பணக்காரங்களா இருந்தும் கடன் வாங்க போகணும்? இதெல்லாம் இந்த பார்லர் அம்மா செய்கிற ஆளே கிடையாது. ஏதோ ஒரு பெரிய உண்மையை பார்லர் அம்மா மறைச்சிருக்காங்க. அது என்னன்னு தான் செல்வம் எனக்கு தெரிய மாட்டேங்குது, எப்படி கண்டுபிடிக்கணும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்து. இதை கேட்ட செல்வமும், என்னப்பா சொல்கிற, உன் வீட்டில் இருக்க மனோஜோட ஒய்ஃபு இவ்வளோ செஞ்சுருக்காங்களா? நீ சொல்கிறத பார்த்தாலும் சரியாக தான் இருக்கு முத்து. அவங்க பெரிய பணக்காரங்களாக இருந்திருந்தா எதுக்காக கடன் வாங்கணும்? அதுவும் அந்த சிட்டிக்கிட்ட போயிட்டு சிட்டியை பற்றி உன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமே, சிட்டியை உனக்கும் மீனா சிஸ்டருக்கும் கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்படி இருந்திருந்தும் உன் வீட்டில் இருக்க இந்த ரோஹிணி எதுக்காக அவங்கிட்ட போய் கடன் வாங்கணும், அவனை எதுக்காக பார்க்க போகணும்? பெரிய உண்மையை இந்த ரோஹிணி மறைச்சிருக்காங்கப்பா. நீ சீக்கிரமாகவே இதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் உன் குடும்பத்துக்கு அது நல்லது அப்படின்னு செல்வம் சொல்ல, கண்டுபிடிக்கிறேன் செல்வம், கண்டிப்பாக அந்த பார்லரம்மா செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் சீக்கிரமாகவே நான் தான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. இன்னொரு பக்கம் ரோஹிணி என்ன செய்யனே தெரியாமல் விஜயா வேற என் மேலே இருக்கிற நம்பிக்கை இல்லாமல் இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. நான் செஞ்சது எல்லாமே மனோஜுக்காக தான்றதை விஜயாத்தை புரிஞ்சிக்காமல் இப்படி செய்கிறாங்க. மீனா முத்து முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையுமே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட வித்யாவும், என்ன ரோஹிணி சொல்கிற, உன் அத்தை இப்போ உன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் நீ நல்லது தானே செஞ்சுருக்க, மனோஜ் இப்போ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காரு, ஒரு கடையோட ஓனராக இருக்காருன்னா அதுக்கு காரணம் நீ தான். இதை கூடவா உன் அத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க? ஏன் மனோஜ் உனக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டாரா? ஏன் தான் அந்த மனோஜை கல்யாணம் பண்ணனியோ தெரியல. சின்ன சின்ன விஷயத்துலையும் உனக்கு சப்போர்ட்டாக இல்லாத மனோஜ் உன்னை பற்றின உண்மை தெரிஞ்சா எப்படி சப்போர்ட் பண்ணுவார்? நீ வேண்டாம் தானே முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. அதுக்கு ரோஹிணியும், அதான் வித்யா ரொம்ப பயமாக இருக்குது, நான் மனோஜுக்கு உதவி தான் செஞ்சுருக்கேன், அது மனோஜுக்கு நல்லாவே தெரியும். இருந்திருந்தாலும் தான் அம்மா பேச்சு தான் கேட்பேன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிற மனோஜை நான் இத்தனை நாள் நம்பிட்டு இருந்ததே தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னை அந்த வீட்டில் சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, யார்கிட்டையும் பேசினா கூட திட்டுறாங்க. மொத்தத்தில் அந்த வீட்டில் நான் இருக்கிறதே தப்புன்னு எங்கள் அத்தை நினைக்கிறாங்க. பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்கி விஜயாத்த கிட்ட கொடுத்துருந்தா கூட எப்படியாவது அந்த பணத்தை வச்சு மனோஜுக்கு எப்படியாவது ஆன்ட்டியே கடையை ஆரம்பித்து கொடுத்துருப்பாங்க. நானாக எடுத்த முடிவால் தான் இப்படி அழுதுட்டு நிற்கிறேன். என்னை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னே சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது உடனே வித்யா சொல்கிறாங்க, ஆமாம் உன் அத்தையை சமாளிக்க தானே இப்போ நீ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்ருக்க. உன் அத்தைக்கு பணம்னா ரொம்ப பிடிக்கும். பேசாமல் உன்கிட்ட இருக்க கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவங்க மனசை மாற்றிட வேண்டியதானே. உன்னால் முடிஞ்ச 10,000மோ 20,000மோ பணத்தை கொடுத்து, அத்தை இந்த பணம் உங்களுக்காக தான், கண்டிப்பாக மாதம் மாதம் இதே மாதிரி சம்பாதிச்சு நிறையா பணத்தை உங்ககிட்டயே கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன்னு வையி, பணத்து மேலே இருக்கிற ஆசையில் நீ செஞ்சதெல்லாம் மன்னிச்சுட்டு மறுபடியும் உன்னை ஏற்றுப்பாங்க. ஏன்னா உன் அத்தைக்கு பணம் மட்டும்தான் முக்கியம். ஏன்னா நீ பெரிய பணக்காரின்னு நினச்சி தானே மனோஜுக்கு உன்னை பற்றி எதுவுமே விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் உன் அத்தை உன்னை மன்னிச்சு உன்னை ஏற்றுக்கணுன்னா பேசாமல் பணத்தை கொடுத்து மட்டும்தான் அவங்க மனசை மாற்ற முடியும் அப்படின்னு இங்கே அழுதுட்டுருக்க ரோஹிணிக்கு ஆறுதல் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே வித்யா ஐடியா கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு ரோஹிணியும், நீ சரியாக தான் சொல்கிற வித்யா, ஆனால் அவங்கக்கிட்ட கொடுக்க கூட என்கிட்ட பணம் இல்லை. நான் இதை மனோஜ்கிட்டையும் கேட்டு வாங்க முடியாது. மனோஜும் என்கிட்ட பேசுகிறதே இல்லை தெரியுமா.
பார்லரில் வேற ஒழுங்காக வேலை செய்ய முடியாமல் அங்கே என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு சரியாக கவனிக்க முடியாமல் இருக்கேன். அவ்வளோ பணத்துக்கு நான் என்ன செய்கிறது? உன்கிட்ட இருந்தால் கொஞ்சம் 50,000 ரூபா பணம் தரியா அப்படின்னு இங்கே ரோஹிணி கேட்குறாங்க. அதுக்கு வித்யாவும், என் சம்பள பணம் மொத்தத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் என் அம்மாவுக்கு நான் எந்த பணத்தை அனுப்புவேன் ரோகிணி? பேசாமல் வெளியில் எங்கேயாவது கடன் வாங்கியாவது உன் அத்தைக்கு ஒரு 50,000 ரூபா பணத்தை கொடு. அவங்க நீ செஞ்சது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. மறுபடியும் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. என் பணக்கார மருமக ரோகிணி மாதிரி வேற யாராலையும் வர முடியாதுன்னு உன்னை பாராட்டவும் ஆரம்பிச்சிருவாங்க. நீ செஞ்ச எல்லாத்தையுமே மறந்துட்டு எல்லார் முன்னாடியும் உன்னை புகழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீ கண்டிப்பாக வெளியில் கடன் வாங்கியாவது நான் சொன்ன மாதிரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல ரோஹிணி யோசிக்கிறாங்க. சிட்டிக்கிட்ட ஏற்கனவே 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கோம். ஒரு 50,000 ரூபா தானே, சிட்டிக்கிட்ட பேசி அந்த 50,000 ரூபா பணத்தை வாங்கி விஜயா அத்தைக்கிட்ட கொடுத்து மனசை மாற்றுவோம். அவங்க மறுபடியும் என்னை மீனா முத்து முன்னாடி அவமானப்படுத்தவே கூடாது. அதுக்கப்புறமா இந்த பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணி இங்கே சிட்டிக்கிட்ட கொடுத்துருவோமே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு, வித்யா நீ சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்குது. இதை நான் செஞ்சால் கண்டிப்பாக பணத்து மேலே உள்ள ஆசையில் விஜயா அத்தை என்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க. மறுபடியும் இதை சொல்லி காமிச்சு என்னை அவமானப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் கூட வரியா வித்யா, நான் அப்படியே இந்த சிட்டிக்கிட்ட போயிட்டு இந்த 50,000 ரூபா கடனையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்ல, ரோஹிணி எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ வேணும்னா அங்கே சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்கிட்டு வா, உனக்கு நான் நிறைய உதவி செஞ்சுட்டேன், இதுலேயும் என்ன வந்து நீ கூப்பிட்டுட்டு இருக்காத, நான் ஆஃபீஸ்க்கு போகணும் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா அங்கே ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் ரோஹிணி தனியாகவே இங்கே சிட்டிக்கிட்ட 50,000 ரூபா பணத்தை கடன் வாங்குறதுக்காக கிளம்புறாங்க. வேற வழி இல்லாமல் ரோஹிணி பணத்தை ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. அந்த சமயம் அந்த வழியாக போன முத்துவும் செல்வமும் ஹோட்டலில் சாப்பிட போகும்போது அங்கே செல்வம் ரோஹிணி இங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போகிறத பார்த்துட்டு, ஏப்பா முத்து, உன் அண்ணன் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணி அந்த சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்கப்பா, இப்போ தான் நான் பார்த்தேன், வேணும்னா பாரு, அவங்க ரோஹிணி தானே அப்படின்னு சொல்ல முத்துவும் பார்க்குறாங்க. ரோஹிணி சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போகிறத பார்த்துட்டு இங்கே ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்து, இந்த பார்லலமா எதுக்காக இப்போ சிட்டியை பார்க்க போகணும்? வீட்டில் சிட்டியால் எவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் சிட்டிக்கிட்ட இவங்களுக்கு என்ன வேலை, சிட்டியோட ஆஃபீஸில் இவங்களுக்கு என்ன பெரிய வேலை இருக்குன்னு அங்கே போகிறாங்க. உண்மையை கண்டுபிடிக்கணும் செல்வோம். வசமாக இந்த பார்லலமாக இன்னைக்கு என்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு சிட்டியை மட்டும் இல்லாமல் ரோஹிணியவும் ஒரே இடத்துல வச்சு வசமாக அவங்கள வந்து எங்ககிட்ட நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா உண்மையெல்லாம் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, செல்வம் முதல்ல நீ வா, அப்புறமா போய் சாப்பிட்டுக்கலாம், இந்த பார்லம்மாவை பற்றின உண்மை தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு ரோஹிணி பின்னாடியே செல்வமும் முத்துவும் போகிறாங்க. அங்கே சிட்டி தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்காரு. சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போன ரோஹிணியும், ஆமாம் சிட்டி, அந்த பிஏ தினேஷ் என்னானா அப்படின்னு கேட்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே அவனை அனுப்பியாச்சு, இப்போ என்ன பிரச்சனைன்னு என்ன தேடி வந்திருக்கீங்க மாதம் மாதம் வட்டி பணத்தை நீங்கள் தான் சரியாக தந்துடுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, வேற ஒன்றும் இல்லை, ஒரு 50,000 ரூபா பணம் கடனாக வேணும், நீங்கள் கண்டிப்பாக தந்து தான் ஆகணும், நான் எப்படியாவது அந்த பணத்தை மொத்த பணத்தையும் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்கிட்ட பணத்தை வாங்கினதுலையே நீங்கள் தான் வட்டி பணத்தை சரியாக தந்துட்டுருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தருவேன், ஆனால் நீங்கள் தான் எனக்கு பணம் தரணும், ஏன்னா உங்கள் வழியில் வந்த அந்த பிஏ தினேஷை நான் உங்கள் வழிக்கே வராமல் செஞ்சுருக்கேன், நீங்கள் வேற என்கிட்ட வந்து பணம் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, அதுக்காக இந்த பணத்தை நீங்கள் தரணும், நான் இன்னும் 10 நாளையில் இந்த பணத்தை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இது எல்லாத்தையுமே இங்கே முத்துவும் செல்வமும் அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே இங்கே சிட்டி ரோஹிணி கிட்ட, ஆமாம் மேடம், என்கிட்ட 2.5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க, அந்த மொத்த பணத்தை எப்போ திருப்பி தருவீங்க? வட்டி பணத்தை சரியாக தந்துடுறீங்க, ஆனால் நான் கொடுத்த பணத்தை நீங்கள் திருப்பி தரணும்ல அப்படின்னு சொல்ல, சிட்டி கண்டிப்பாக நான் பணத்தை திருப்பி தந்துடுறேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பணத்தை தந்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன், நான் வேற தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு பயந்துக்கிட்டே ரோஹிணி சொல்ல, உடனே சிட்டியும் இங்கே ரோஹிணி கேட்ட மாதிரி 50,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தந்துடணும், 10 நாளையில் மொத்த பணத்தையும் திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, உடனே அங்கே முத்துவும் செல்வமும் அங்கே போயிடுறாங்க. உடனே முத்து, என்ன பார்லலம்மா, நான் வருவேன்னு நீங்கள் எதிர்பார்க்கலல்ல, நீங்கள் இப்படி வசமாக மாட்டிப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்கல, ஆமாம் எத்தனை நாளாக இதெல்லாம் நடக்குது, இந்த சிட்டிக்கிட்ட 2.5 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கீங்க, இப்போ வேற 50,000 ரூபா பணத்தை வாங்குறீங்களே, நீங்கள் உண்மையாகவே பணக்கார வீட்டிலேருந்து வந்தவங்க தானா? உங்கள் அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் எதுவும் செய்கிறாரா? இல்லை நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தானா? எங்கள் அம்மா கேட்கும்போது மட்டும் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணால் ஒரு மணி நேரத்தில் அவங்க பணத்தை அனுப்பிடுவாங்க அப்படி இப்படின்னு பேசுவீங்களே, அப்புறம் எதுக்காக இங்கே வந்து அதுவும் இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்கீங்க? ஏய் சிட்டி, எதுக்கு நீ தேவையில்லாமல் இவங்களுக்கு உதவி செய்கிற? நீ யாருக்கும் இப்படி உதவி செய்ய மாட்டியே, உங்கள் 2 பேர் மேலேயும் சந்தேகமாக இருக்குது, பார்லலம்மா நீங்கள் செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, முத்து நான் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரியும் அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்ட மாதிரியும் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. என் பார்லருக்காக கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது, அதை தான் வந்து சிட்டிக்கிட்ட கடனை வாங்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் பணத்தையா நான் வாங்கிட்டு இருக்கேன், உங்கள் வேலையை பாருங்கள் முத்து, தேவையில்லாமல் என்னை எப்போல்லாம் இங்கே விஜயாத்தக்கிட்ட மாட்டி விட முடியுமோ என்னெல்லாம் செய்யலான்னு யோசிக்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. ஏற்கனவே உங்களால் நான் அவமானப்பட்டு நின்னதெல்லாம் பத்தாதா, இதில் இதை வேற கண்டுபிடிச்சிட்டு தான் சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. இது பார்லருக்காக நான் வாங்குற பணம், நான் இந்த பணத்தை திருப்பி தந்துடுவேன், எனக்கு அது தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. முத்து இங்கே ரோஹிணியை நம்ப தயாராகவே இல்லை. உடனே இங்கே முத்து இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, இந்த பார்லம்மா ஏதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்கன்னு நினச்சிட்டு இதை இப்படியே விட்டுறக்கூடாது, உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்ச முத்து ரோஹிணி முத்துவை எதிர்த்து பேச பேச ரொம்பவே கோவமான முத்து அங்கிருந்த சிட்டியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே சிட்டியும், என்ன முத்து இது, என் ஆஃபீஸ்க்கே வந்து நீ என்ன வெளுத்து வாங்கிட்டு இருக்க, அப்படி நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்னு உனக்கு தெரிய வந்துருச்சு. உன் வீட்டில் இருக்க இந்த ரோஹிணி தான் பெரிய பெரிய தப்பெல்லாம் செஞ்சு உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட நிறைய உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க. அவங்களவே உன்னால் கேள்வி கேட்க முடியல, இதில் நீ வந்துட்ட என்ன கேள்வி கேட்க அப்படின்னு சொல்லும்போது உடனே செல்வம், அப்போ இந்த ரோஹிணியை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, நீயாவது சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முத்துவும், நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பெரிய தப்பு பண்ணுறீங்கன்னு தெரியும், இப்போவே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா உண்மையெல்லாம் தானாக வெளியில் வந்துடும், என்ன பார்லலமா செய்யட்டுமா அப்படின்னு கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. முத்துவோட ஃபோனை வேற கொண்டு வந்து கொடுத்தது நான் தான், வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த சிட்டி வேற பயத்தில் உண்மையை சொல்லிட்டானா அவ்வளவுதான், என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே குழப்பத்தில் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. உடனே இங்கே சிட்டியும் வேற வழி இல்லாமல் முத்து உண்மையெல்லாம் கேட்ட உடனே அங்கே ரோஹிணியை பற்றி தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் முத்துக்கிட்ட சொல்லிடுறாரு. பிஏ தினேஷ்ன்ற ஒரு ஆளை வெளுத்து வாங்குறதுக்காகவும் தான் வழியில் வரக்கூடாதுன்றதுக்காகவும் உன் ஃபோனை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததே இந்த ரோஹிணி தான். எனக்கு இவங்க உன் ஃபோனை கொடுத்து உதவி செஞ்சாங்க, இவங்களுக்கு உதவி செய்ய அந்த பிஏ தினேஷை வெளுத்து வாங்கி இந்த ஊர்லேருந்தே அனுப்பி வச்சுட்டேன். இவ்வளோ தான் நடந்தது. இவங்க கேட்குறப்பெல்லாம் பணம் கொடுத்துருக்கேன், அவங்க அதுக்கு வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்காங்க. இதில் நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நீங்கள் இப்படி செய்கிறீங்க முத்து அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையவும் ரோஹிணி முன்னாடியே சொல்லிடுறாரு. இங்கே வந்து சிட்டியும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட முத்துவும், பார்லலம்மா அப்போ என் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது நீங்கள் தானா அப்படின்னு கேட்க ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க ரோகிணி. அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்போ முத்து கேட்குறாரு, ஃபோனில் இருந்த அந்த சத்யாவோட வீடியோ எப்படி வெளியில் வந்தது, பார்லலம்மா என்ன செஞ்சீங்கன்னு கேட்க, தெரியாது முத்து, அந்த ஃபோனை கொண்டு வந்து சிட்டி கொடுக்க சொன்னார், நான் கொடுத்தேன். ஆனால் அந்த வீடியோ வெளிவந்ததுக்கு காரணம் நான் இல்லை, இந்த சிட்டி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்த கோவத்தில் முத்து சிட்டியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உன்னை சும்மா விடவே கூடாது, உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன செய்கிறேன்னு பாருங்க. என் ஃபோனை எடுத்தது மட்டும் இல்லாமல் மீனா குடும்பத்தையே அவமானப்படுத்துறதுக்கும் நீங்கள் வந்து சத்யாவை படிக்க விடக்கூடாதுன்றதுக்காகவும் என்னென்ன வேலைலாம் செஞ்சுருக்கீங்க. பாடலுமா எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி வீட்டில் நடிச்சிட்ருக்கீங்க. உங்களை தானே எங்கள் அம்மாவும் நம்புகிறாங்க. இப்போ தான் உங்களோட குணம் என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மாவுக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ நீங்கள் கடன் வாங்கின விஷயம், இன்றைக்கி கடன் வாங்கினது எல்லாத்தையும் சொன்னது மட்டும் இல்லாமல் என் ஃபோனை எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். உங்களால் மீனா எவ்வளோ அழுதுருப்பா, மீனாவும் மீனாவோட தம்பியும் பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு என்னையும் மீனாவையும் எங்கள் அம்மா வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாங்க. அப்போல்லாம் ரொம்ப அமைதியாக இருந்தீங்க, அப்படி நடக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தீங்க போலயே. இப்போ நீங்கள் எங்கள் அம்மா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறீங்க. போதாவே போதாது, நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு சரியான பதிலை நான் தர காத்துட்ருக்கேன். நீங்கள் வீட்டுக்கு வாங்க, இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அங்கே ரோஹிணியை சிட்டி முன்னாடியே எல்லா உண்மையும் தெரிஞ்சதால ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பிடுறாரு முத்து. ரோஹிணிக்கு என்ன பதில் பேசுனே தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க.
அத்தையை சமாளிக்கிறதுக்கு தான் சிட்டிக்கிட்ட 50,000 ரூபாய் பணத்தை வாங்கி கொடுத்துடலான்னு பார்த்தா இங்கே வந்த உடனே முத்து வேற இங்கே உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. இதை போய் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லுவார். வசமாக மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு கண்டிப்பாக மனோஜா இருக்கட்டும் விஜயாத்தையா இருக்கட்டும் ஒரு முடிவெடுக்க தான் போகிறாங்க. இனி அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக இருக்கவே முடியாது அப்படின்னு அழுதுகிட்டே அங்கே ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் இந்த வித்யாவோட ஐடியாவை கேட்டு இப்படியெல்லாம் செஞ்சால் விஜயா அத்தை நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்துடுவாங்க, மருமகளாக என்னை ஏற்றுப்பாங்க, மறுபடியும் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சது பெரிய தப்பாக போச்சு. இங்கே வீட்டுக்கு போனால் மற்றவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. வீட்டுக்கு போன முத்துவும் வீட்டுக்கு போன உடனே அப்பா வெளியில் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே அண்ணாமலையும் ரெஸ்ட் எடுக்கிற முத்து என்ன திடீர்னு இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு கேட்க, அப்பா கொஞ்சம் இருங்கப்பா, உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியணும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு, டே மனோஜ் வெளியில வா முதல்ல, அம்மா கொஞ்சம் வந்து இங்கே உட்காருங்கம்மா, அது மட்டும் இல்லாமல் ரவி சீக்கிரமாக அங்கே பழகுரலையும் கூட்டிகிட்டு வெளியில வா அப்படின்னு எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. மீனாவும் அங்கே வந்துட்டு, என்னங்க மத்தியானம் சாப்பிடக்கூட இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னங்க செய்ய போறீங்கன்னு கேட்க, உண்மையை சொல்ல போகிறேன் மீனா, வீட்டில் யாருக்கும் தெரியாத உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு முத்து. உடனே அண்ணாமலையும் எந்த உண்மையை சொல்கிறதா இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே ரோஹிணி மெதுவாக அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே வரதை விஜயா பார்க்குறாங்க. உடனே விஜயாவும் முத்துவை பார்த்து, டே முத்து, மறுபடியும் இந்த ரோஹிணி ஏதாவது தப்பு செஞ்சிட்டாளா? அதை நீ கண்டுபிடிச்சிட்டியா? ஏமா ரோஹிணி எதுக்காக நீ அழுதுட்டு வர அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கேளுங்கம்மா, பார்லர் அம்மா கிட்ட எதுக்காக அழுதுட்டு வராங்கன்னு கேளுங்க. அவங்கள பற்றின உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்டில் வந்து எப்படி சமாளிக்கன்னு யோசிச்சுக்கிட்டே வராங்க. என்ன பார்லர் அம்மா உண்மையை சொல்லட்டுமான்னு கேட்க ரோஹிணி முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்குடனே இங்கே மனோஜ் கேட்குறாரு, முத்து என்ன சொல்ல வர? ரோஹிணி ஏதோ தப்பு செஞ்சது உண்மைதான். அவ எனக்காகவும் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் அப்பாவோட பணத்தை ரோஹிணி வந்து எடுக்கலான்னு எனக்கு ஐடியா கொடுத்தா. இதில் நானும் தான் தப்பு செஞ்சுருக்கேன். அதுக்காக எப்போ பார்த்தாலும் ரோஹிணி தப்பு செஞ்ச மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு என்னையும் ரோஹிணியவும் அவமானப்படுத்தணும்னு நினைக்காத அப்படின்னு முத்துவை கேள்வி கேட்குறாரு மனோஜ். அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, நீ எல்லாம் எதுக்கு தான் இந்த பார்லர் அம்மாவை கல்யாணம் பண்ணியோ தெரியல. அவங்க என்ன செய்கிறாங்க? வெளியில் அவங்க பார்லருக்கு தான் போகிறாங்களா, இல்லை யாரை போய் பார்க்குறாங்க, எங்கெல்லாம் போய் கடன் வாங்குறாங்க, ஒன்றுமே தெரியாமல் இன்னும் அந்த பார்லர் அம்மாவை நம்பிட்டு இருக்கியே, உன்னெல்லாம் என்னென்ன சொல்கிறது அப்படின்னு கேட்க, என்னது ரோஹிணி கடன் வாங்கியிருக்காளா? அப்படி அவ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு தெரியாமையும் ரோஹிணி கடன் வாங்க மாட்டா, நீ தேவையில்லாமல் எதேதோ இங்கே கதை சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலையும், அதான முத்து, ரோஹிணிக்கு தான் அங்கே பணம் கொடுக்க அவங்க அப்பா மாமான்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்கும்போது ரோஹிணி எதுக்காக கடன் வாங்கணும்? ரோஹிணி ஒரு பெரிய பார்லரோட ஓனராக வேற இருக்கா. ஏமா ரோஹிணி எங்கேயாவது கடன் வாங்கியிருக்கியாமான்னு கேட்க பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோஹிணி. இதை பார்த்த உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாங்க இந்த ரோஹிணி கடன் வாங்கியிருக்கா, அதனால தான் பதில் பேச முடியாமல் முத்து முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறா. இவளெல்லாம் நம்பியிருக்க கூடாதுங்க. இதுக்காக தான் நான் இன்னும் இந்த ரோஹிணியை நம்பாமல் பேசாமல் இருக்கேன்.
யார்கிட்ட முத்து இவ கடன் வாங்கியிருக்கா அப்படின்னு கேட்கும்போது வேற யார்கிட்டையும் இல்லைம்மா, ரோஹிணி இந்த சிட்டிக்கிட்ட நம்ம வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாமல் 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு கூட 50,000 ரூபா பணத்தை கடன் வாங்க போகும்போது தாம்மா நானும் பின்னாடியே போய் என்ன ஏதுன்னு பார்க்க நிறையா உண்மை தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்ல, இங்கே முத்து தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் எல்லார்கிட்டையும் ஆதாரத்தோட சொல்கிறாங்க. என் ஃபோனை காணோன்னு அங்கே இங்கேன்னு தேடினேன், ஏன் கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தேன், இப்போ கூட என் ஃபோனை கண்டுபிடிக்க முடியலன்னு நான் நினச்சி மனசு வேதனைப்பட்டேம்மா. பரவாயில்ல மீனாவால் புது ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமாக இருந்தாலும் என் ஃபோனில் இருந்த சத்யாவை பற்றின வீடியோ எப்படி வெளியில் வந்ததுன்ற சந்தேகம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. என் ஃபோனை நான் வீட்டில் தான் வச்சேன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த ஃபோனை எடுத்தது வேற யாரும் இல்லைம்மா, உங்கள் மருமக ரோஹிணி. அதை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவன் என்னையும் மீனாவையும் மீனா குடும்பத்தையும் சத்யாவையும் அவமானப்படுத்தணும்னு அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமாக இருந்தது இந்த ரோஹிணியும் பார்லர் அம்மாவும் அந்த சிட்டியும் தாம்மா. இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த பார்லர் அம்மாவை தாம்மா நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. நீங்கள் இவங்களை மன்னிச்சாலும் நான் மன்னிக்கவே மாட்டேன். என் ஃபோனை எடுத்து மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தின ரோஹிணி இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். இவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கதாம்மா போகிறேன் அப்படின்னு சொல்ல இருந்த விஜயாவும் ரொம்பவே கோவமா, என்ன ரோஹிணி முத்து என்னென்னவோ சொல்கிறான், நீயும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கன்னு கேட்குறாங்க. உடனே மனோஜும், ரோஹிணி நீ கடன் வாங்கியிருக்கியா? முத்துவோட ஃபோனை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்கியா? நீ எதுக்காக சிட்டிக்கு உதவி செய்யணும்? ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைச்சி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க. கடன் வாங்கி அந்த பணத்தை என்ன செஞ்ச அப்படின்னு கேள்வி கேட்டு, நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ரோஹிணி, உன்னை நான் ரொம்ப நம்பிட்டேன். இப்போ முத்து சொல்லும் போது கூட உனக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசினேன். ஆனால் நீ செஞ்ச வேலையை நாங்கள் எங்களால் கண்டிப்பாக வந்து மன்னிக்கவே முடியாது. அம்மா இந்த ரோஹிணி என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு பாருங்கம்மா. இந்த ரோஹிணி கிட்ட நான் எதையுமே மறைச்சதில்லை. ஜீவாவை நான் விரும்பினதுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ரோஹிணி எல்லாத்தையுமே மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணியிருக்கா. இவ உண்மையாகவே பணக்காரி தானான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குமா. இவங்க அப்பா மாமான்னு யாராவது மலேசியாவில் இருக்காங்களா? இவ சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சந்தேகமாகவே இருக்குது. இவ்வளோ கடன் வாங்கியிருக்கா பாருங்கம்மா அப்படின்னு கேள்வி கேட்க உடனே மீனாவும், ரோஹிணி அப்போ என் தம்பியை அவமானப்படுத்துறதுக்காகவும் அவன் படிக்கக்கூடாது, அவனால் என் குடும்பம் முன்னேறக்கூடாதுன்றதுக்காகவும் என் வீட்டுக்காரரோட ஃபோனை எடுத்துகிட்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்து அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள் தானா? இவ்வளவும் செஞ்சுட்டு எதுவுமே செய்யாத மாதிரி இருந்தீங்களே ரோஹிணி, அதை எப்படி உங்களால் மட்டும் இப்படி நடிக்க முடியுது? எதுக்காக ரோஹிணி இப்படியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. ஸ்ருதியாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும் ரோஹிணியை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. உடனே ஸ்ருதியும் முத்து, நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு. இனி இந்த ரோஹிணியை நம்பக்கூடாது. ஏற்கனவே அண்ணாமலை அங்கிளோட பணத்தை எடுத்து ஏமாத்திருக்காங்க. இப்போ உங்கள் ஃபோனை கொண்டு போய் அந்த சிட்டிக்கு கொடுக்குறேன்னு சொல்லி உதவி செய்கிறேன்னுட்டு மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தியிருக்காங்க. இவ்வளவும் செஞ்ச இந்த ரோஹிணியை நீங்கள் எதுக்காக சும்மா விடணும்? தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கிடைக்கணும்னா ரோஹிணி மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதில் தப்பே கிடையாது. இதில் ரோஹிணி என்னெல்லாம் பேசுகிறாங்க தெரியுமா? தப்பு செஞ்சால் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க ரோஹிணி, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். யாராவது கேள்வி கேட்டால் உடனே உங்களுக்கு கோவம் வந்துடும். கோவம் வர உங்களுக்கு யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னா எந்த தப்பும் செய்யாமல் இருக்கணும். இந்த வீட்டோட மூத்த மருமக நீங்கள் என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு ரோஹிணியை நிற்க வச்சு ஸ்ருதி நல்லா கேள்வி கேட்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ரோஹிணியை கேள்வி கேட்கும்போது ரோஹிணி பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு மனோஜ் சொல்கிறாரு, ரோஹிணி எதுக்காக என்னை ஏமாத்தின? ஏன் என் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்க? ஏன் இவ்வளோ பொய் சொன்ன? எதுக்காக கடன் வாங்கின? அந்த பணத்தை என்ன செஞ்ச? யாருக்கு கொடுத்த? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இப்படி என்னை நம்ப வச்சு எதுக்காக ஏமாத்தின? இப்படி ஏமாத்துற உன் கூட நான் எதுக்காக வாழணும்? உண்மையவும் சொல்லாமல் குடும்பத்தை ஏமாத்துறியே, உன்னெல்லாம் நம்பி இத்தனை நாள் நான் உன் கூட வாழ்ந்ததே பெரிய தப்புன்னு தான் எனக்கு தெரிய வருது. அம்மா, இவ முதல்ல பணக்காரியா இல்லையான்னு கண்டுபிடிக்கணுமா? இவ அதுலேயும் ஏமாத்திருந்தா இந்த ரோஹிணி வேண்டான்னு நான் ஒரு முடிவு எடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி எதுக்காக சிட்டிக்கு உதவி செஞ்சாங்கன்றத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் முத்துவோட ஃபோனை எடுத்து அந்த சிட்டிக்கிட்டெல்லாம் கொடுத்துருக்காமா. இனியும் இந்த ரோஹிணி நம்ம வீட்டில் இருக்கவே வேண்டாமா. இவளை நம்பி என்னால் ரோஹிணி கூட இனி வாழவே முடியாது. நான் ரோஹிணி இல்லாமல் தனியாகவே இருந்துக்கிறேம்மா. முதல்ல ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் சொல்கிறத கேட்டு ரோஹிணி ரொம்ப அழுகுறாங்க. என்ன மனோஜ், உனக்காக நான் என்னன்னா உதவி செஞ்சுருக்கேன், ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டேன், அதுவும் இந்த முத்துக்காக முத்து முன்னாடி என்ன அவமானப்படுத்துற அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, முத்துவும் என் பையன்தான், அவனோட ஃபோனை எதுக்காக நீ எடுக்கணும்? அதை எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டிக்கிட்ட போய் கொடுத்துருக்க, சிட்டிக்கு உதவி செய்ய நீ என்ன வேணாலும் செய்வியா? இன்னைக்கு முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுப்ப, அப்புறம் அந்த சிட்டிக்காக நீ எனக்கே என்ன வேணாலும் செய்வ போலையே, ஒன்னெல்லாம் நம்ப முடியாது. முத்து, உண்மை தெரியணும்னா பேசாமல் இந்த ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் சரியான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு விஜயாவும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ரோஹிணி முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க, மீனாவை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே மீனா ரோஹிணியை பார்த்து, நீங்கள் உண்மையெல்லாம் மறைச்சி குடும்பத்தையே ஏமாத்தலாம்னு நினச்சிங்க, பார்த்தீங்களா? நீங்களே நீங்கள் செஞ்ச உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. என் வீட்டுக்காரர் உங்களை பற்றின ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்க ரோஹிணி. என் தம்பி, என் அம்மா, என் தங்கச்சி என்னன்னு அழ வச்சிங்கல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என் தம்பியோட படிப்புக்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சிங்க. நம்ம குடும்பத்தில் இருக்க என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம அந்த சிட்டிக்கு உதவி செய்யணும்னு நினச்ச உங்கள் மேலே எனக்கு என்றைக்கும் மரியாதை வரவே வராது ரோகிணி. கண்டிப்பாக நானே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் தம்பியும் என் குடும்பமும் எப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னோமோ அதே மாதிரி நீங்களும் அவமானப்பட்டு நிற்க தான் போகிறீங்க. இன்னும் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்க எல்லா உண்மையும் வெளியில் வரதான் போகுது ரோகிணி. நீங்கள் இந்த வீட்டில் மூத்த மருமக அப்படின்ற திமிரில் என்னெல்லாம் ஏளனமாக பேசியிருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க. உண்மையெல்லாம் தெரிய வந்தால் நீங்கள் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவே மாட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. நீங்களும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போக தான் போகிறீங்க. வாங்குங்க, பேசாமல் இந்த ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். இவங்க செஞ்சதுக்கு இவங்க எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லி முத்துவும் மீனாவும் ரோஹிணி மேலேயும் சிட்டி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட ரோஹிணியும் சிட்டியும் வேற வழியே இல்லாமல் எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணியை பற்றின ஒவ்வொரு உண்மையும் முத்துவால் வெளியில் வரதுனால ரோஹிணி இனி யார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாற்ற முடியாது, இவங்களை சமாளிக்கவும் முடியாது, வசமாக மாட்டிக்கிட்டோம், இனி மனோஜும் நம்மளை ஏற்றுக்க மாட்டாரு, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறாங்க ரோஹிணி.